மாறன் சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான அதிரடியான ப்ரோமோ வந்திருக்குன்னே சொல்லலாம். வீராவை வந்து காலேஜில் சேர்த்து மாறன் வந்து படிக்க வச்சு செம மாஸ் காட்டிட்டாங்கன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் வீரா வந்து கேட்குறாங்க, இந்த மாதிரி மாறா உங்ககிட்ட பேசணும் அப்படின்னோடனே, இங்கே பாரு நீ கேட்குற விஷயம் இதெல்லாம் என்னால் செய்ய முடியாது, அப்படி நீ வந்து விவாகரத்து என்கிட்டேருந்து வேணும்னா எனக்கு சில கண்டிஷன்லாம் இருக்குது, அது எல்லாத்துக்கும் நீ வந்து சம்மதம் சொல்லணும். அப்படி நீ சம்மதம் சொன்னேன்னு வச்சுக்கோங்க, நிச்சயமாக வந்து நான் வந்து நீ கேட்குறத வந்து நான் உனக்கு தரேன் அப்படின்னு சொன்னோன்னே, சரி நமக்கு வந்து மனசில் நினைக்கிறாங்க வீரா, இவன்கிட்டேருந்து நம்ம பிரியணும், அதுக்கு நம்ம என்ன இவன் சொல்கிறத வந்து கேட்டுட்டு ஈஸியாக வேலையை முடிக்கிறத விட்டுட்டு எதுக்கு நம்ம வளவலன்னு இழுத்துக்கிட்டு இவன்கிட்ட சண்டை போட்டுக்கிட்டு இருக்கணும் அப்படின்னு சொன்னோன்னே, சரி நீ கேட்குற கண்டிஷனுக்கு வந்து நான் சம்மதிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பைக்கை எடுக்கிறாங்க. பைக் எடுத்துகிட்டு வீரா வந்து உட்கார சொல்லிட்டு, ஆமாம் எதுக்காக நீ பிருந்தா படிக்கிற காலேஜுக்கு வர சொல்லியிருக்க அப்படின்னோடனே, நான் சொல்கிறேன் வந்து உட்காரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பைக்கை நிப்பாட்டிட்டு கீழே இறங்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து கரெக்டாக வந்து உள்ளே வந்து அழைச்சிட்டு போகிறாங்க. அழைச்சிட்டு போனோன்னே வீரா வந்து படித்த சர்டிஃபிகேட் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போய் வந்து காட்டுறாங்க. இந்த மாதிரி அவங்கக்கிட்ட வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி என் பொண்டாட்டி வந்து MBA படிக்கணும்னு ரொம்ப ஆசைப்பட்டா, குடும்ப சூழ்நிலை படிக்க முடியாமல் போயிடுச்சு, இப்போ வந்து என்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டா நான் கொஞ்சம் வந்து வசதியாக நல்லா தான் இருக்கேன், அதனால் அவள் படிப்பை வந்து நான் கண்டினியூ பண்ணணும்னு நினைக்கிறேன், அதனால் தயவு செஞ்சு இவளுக்கு ஒரு சீட்டு கொடுத்து கொஞ்சம் உதவி செஞ்சிங்கன்னா நான் வந்து ரொம்ப சந்தோஷப்படுவேன் அப்படின்னு சொன்னோன்னே, இங்கே பாருப்பா நாங்கள் வழக்கமாக வந்து இந்த மாதிரி வந்து கேட்குறவங்களுக்கெலாம் வந்து முடியாதுன்னு சொல்லுவோம், ஆனால் வந்து நீ உன் பொண்டாட்டியை வந்து படிக்க வைக்கணும்னு நீ மனசார நினைக்கிற பற்றியா, அந்த ஒரு விஷயத்துக்காகவே வந்து இப்போ வந்து நான் வந்து சீட்டு வந்து அவளுக்கு கொடுத்துட்றேன், நீ வந்து அவங்க மார்க்கும் வந்து நல்லபடியாக தான் படிச்சிருக்காங்க, நல்ல மார்க் எடுக்கிறவங்களா இருக்காங்க, அதனால் நீ கேட்குறத வந்து நான் வந்து செஞ்சிடுறேன். இங்கே பாருமா இந்த மாதிரி ஒரு புருஷன் கிடைக்க நீ கொடுத்து வச்சிருக்கணுமா, நீ ரொம்ப நல்லா இருப்பீங்க ரெண்டு பேரும் அப்படின்னு சொன்னோன்னே சரின்ட்டு இந்த பக்கம் வந்து ரொம்ப நன்றி சார் அப்படின்னு சொல்லிட்டு மாறன் இந்த பக்கம் வெளியில் வராங்க. வெளில வந்தோடனே வந்து மாறனை பிடிச்சி அப்படியே சட்டையை பிடிக்கிறாங்க. பிடிச்சிட்டு, ஆமாம் யாரை கேட்டு வந்து நீ இந்த மாதிரிலாம் முடிவு எடுக்கிற, நீ சொல்லிலாம் நான் என்னால் படிக்க முடியாது அப்படின்னு சொன்னோன்னே, இங்கே பாரு என் பொண்டாட்டி MBA ஆகணுங்கிறது தான் என்னோடய மொதல் கண்டிஷன், இதை முடிச்சேன்னா தான் வந்து நீ படித்து முடித்தாதான் நான் நீ கேட்குறது எல்லாமே செஞ்சு கொடுப்பேன், அப்புறம் உன் விருப்பம், என்கிட்டேருந்து எதுவுமே கிடைக்காது பரவாயில்லையா அப்படின்னு கேட்டோன்னே, அக்கா என்னக்கா நீ வந்திருக்க அப்படின்னு பிருந்தா வராங்க. வந்தோடனே அது ஒன்றும் இல்லை அக்காவை இங்கே படிக்க வைக்கிறதுக்காக சேர்த்து விட்டுருக்கேன் அப்படின்னு. அப்படியா ரொம்ப சந்தோஷம் மாமா, நானே வந்து அக்கா கிட்ட நிறைய விஷயம் சொல்லிகிட்டு இருந்தேன், ஆனால் கேட்க மாட்டேன்ட்டா, இதுக்கு தான் மாமா மாற மாமா வேணுங்கிறது அப்படின்னு சொன்னோன்னே, முடியாது என்ன செய்வ அப்படின்னோடனே வீரா தோளில் இப்படி வந்து மாறன் வந்து கையை வச்சுக்கிட்டு, இங்கே பாரு நான் சொல்கிறதெல்லாம் நீ வந்து கேட்டு தான் ஆகணும், உனக்கு வேறு வழியே கிடையாது, நீ ஒழுங்காக படித்து பெரிய ஆளாக ஃபஸ்ட்டு மார்க் எடுக்கிற சரியா அப்படின்னு சொன்னோன்னே, சரி நான் படிக்கிறேன் இப்போ கையை எடு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் நவுந்து போயிடுறாங்க மாறனை. அப்போ தான் வந்து பிருந்தா சொல்கிறாங்க, அக்கா நீ வந்து நல்லா கவனித்து பார்த்தேன்னா நம்ம அண்ணனோட குணம் எல்லாமே வந்து அப்படியே மாற மாமா கிட்ட இருக்கும், நீ கவனிச்சிருக்கியா அப்படின்னு சொன்னோன்னே, அது என்னமோ உண்மைதான் அப்படின்னு வந்து வீரா வந்து ஒத்துக்கிறாங்க. அதோட இந்த ப்ரோமோ வந்து சூப்பராக முடிச்சிருக்காங்கன்னே சொல்லலாம்.